ஸோ ஏழாம் இடம் அப்படின்னாலே களத்திரஸ்தானம். ஸோ களத்திரஸ்தானம் அப்படிங்கும்போது இங்கே சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு. இங்கே சூரியன் கிரகம் வந்துட்டு நீச்சமான இடம், சனிங்கிற கிரகம் உச்சமாகும். உங்களோட பார்த்தோன்னே எடை போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து உங்களோட கால்குலேஷன் செம்மையாக இருக்கும். ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்க, இவங்க இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்கன்ற அளவுக்கு எடை போடுவாங்க. ஒரு மூணாவது பையனாக இருப்பார், அவர் துளாராசியாக இருப்பார், அவர் தான் அந்த குடும்பத்தில் அத்தனை வேலைகளும் உங்களுக்கு செய்யக்கூடிய நபராக இருப்பார். அந்த அளவுக்கு இருக்கும். அதாவது இவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் துளாராசிக்காரங்க. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா லவ்வபிளாக அதாவது கிடைச்சிட்டாங்கன்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். துளாராசியை வந்து யார் பார்த்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கிடைக்கப்பட்டவங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவோம். ஆஹ் பெண்ணாக இருந்தால் ஹஸ்பண்ட்காக நிறைய வந்து செய்வாங்க, ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப்காக நிறைய செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் கப்புள் இருக்க முடியாது, ரொம்ப ரொம்ப லவ்வபுளாக இருப்பாங்க. நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளும் நிறைய அவஸ்தைக்குள்ள, அடுத்தவங்களுக்கெல்லாம் வாழ்க்கைக்கு நான் விடை கொடுக்குறேன், பட் என்னோட வாழ்க்கையை நான் எப்படி கவனிக்காம விட்டேன்ற மாதிரி நிறைய அவஸ்தைக்குள்ள போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
துலாம் ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க?
துலா ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம் சொல்லக்கூடியது. ஸோ ஏழாம் இடம் அப்படின்னாலே களத்திரஸ்தானம். ஸோ களத்திரஸ்தானம் அப்படிங்கும்போது இங்கே சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு. இங்கே சூரியன் கிரகம் வந்துட்டு நீச்சமான இடம், சனிங்கிற கிரகம் உச்சமாகும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எல்லாத்தையும் கால்குலேட்டிவாக இருப்பாங்க, எல்லாத்தையும் எடை போடக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா இங்கே வந்து தராசு தான் அவங்களுக்கு அதனுடைய சிம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா தராசா இருக்கும். வியாபாரம் செய்யாத துளாராசினியர்கள் இல்லைன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வியாபார நுணுக்கங்கள் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒருத்தவங்களை கால்குலேட்டிவ் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுல சூப்பராக இவங்க இதுக்கு தான் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஒருத்தவங்களோட பார்த்தோன்னே எடை போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து இவங்களோட கால்குலேஷன் செம்மையாக இருக்கும். ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்க, இவங்க இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்கன்ற அளவுக்கு எடை போடுவாங்க துளாராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அப்பாவோட பாசம் கிடைக்காது. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாசத்துக்காக ஏங்குறது, ஒரு ஆணா பிறக்க வேண்டிய ஒரு ஆள் பெண்ணா பிறந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஏதாவது ஒரு துளாராசியில் ஒரு பெண் இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு ஆணாதிக்கம் நிறைஞ்ச ஒருத்தவங்களா இருப்பாங்க. ஆணா இருக்காங்க பட்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மூணாவது பையனா இருப்பாரு, அவர் துளாராசியா இருப்பார், அவர் தான் அந்த குடும்பத்துல அத்தனை வேலைகளும் உங்களுக்கு செய்யக்கூடிய நபரா இருப்பார். அந்த அளவுக்கு இருக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னாலும் நாளைக்கு நல்லா வந்துருவேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான நிலைகள் கொஞ்சம் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நிலைகள் உண்டு. அரசு துறை அதிகாரியாக நிறைய பேர் இருப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய நிலைகள் இருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஒன்றுக்கு ரெண்டு பக்கம் தொழில் செய்யக்கூடிய நிலைகள். நான் வந்து ஒரு ஆஃபீஸில் கவர்மெண்ட்டை வேலை பார்க்குறேன் அப்படின்னா கூட ஒரு தொழில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் இன்னொரு தொழிலாக நான் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஒரு ஃபேக்ட்ரி வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி நிறைய பார்க்குறோம், எவ்வளோ ம மக்கள் மத்தியில் பார்க்குறோம் இல்லைங்களா. ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாங்க, இன்னைக்கு வந்துட்டு ஒரு பண்ணை வச்சு நடத்திட்டு இருக்கேன், எனக்குன்னு சொந்தமாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுறேன். ஸோ அந்த சொந்த தொழிலுக்கும் எங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும்.
சொத்துக்கள் வழியாக சேர்க்கறது, ஒரு அதாவது இவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு ப்ளசன்டபுளாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக தான் துளாராசிக்காரங்க. இவங்க ஃப்ரெண்டாக வச்சுட்டாலே போதும் நமக்கு வந்து இந்த, ஏன்னா இது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற வீடுங்களா, எப்பயுமே வந்துட்டு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு ஏன்னா கூட இருக்கவங்க வந்து வளர்த்து விடுவாங்க. இவங்களால உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு பரிபூர்ண வளர்ச்சின்னே சொல்லுவோம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க வளர்றாங்களோ இல்லையா, அவங்க கூட இருக்கவங்க வளர்த்து விட்டுருவாங்க. ஒரு ஒரு எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா போயிட்டு எனக்கு தெரியல மச்சான் கொஞ்சம் பேப்பர் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி பார்த்து காப்பி அடிப்பான். அவன் வந்து ஒரு நூற்றுக்கு எண்பது மார்க் வாங்கிடுவான். கொடுத்தவன் வந்து நாற்பது மார்க் தான் வாங்கியிருப்பான் பார்த்தீங்களா. இந்த கொடுத்தவங்களாம் யாருன்னா இந்த துளாராசிக்காரங்க. வாங்கி அடித்தவங்களும் மேலே போயிடலாம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து லைஃப்ல வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை ஹெல்பிங்காக இருப்பாங்க. ரொம்ப ஹெல்பிங் மைண்டடாக இருக்கக்கூடிய நபர்கள். எங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா லவ்வபிளாக, அதாவது கிடைச்சிட்டாங்கன்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்லணும். துளாராசியை வந்து யார் பாட்டார் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கிடைக்கப்பட்டவங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவோம். பெண்ணாக இருந்தால் ஹஸ்பண்ட்காக நிறைய வந்து செய்வாங்க, ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப்காக நிறைய செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் கப்புள் இருக்க முடியாது, ரொம்ப ரொம்ப லவ்வபுளாக இருப்பாங்க. அதே வந்துட்டு ஒரு பொசசிவ் ஃபீல் வந்துச்சுன்னா பிரச்சனை பிரிவுக்கு போகிறவங்க இவங்க தான் இருப்பாங்க. காரணமே இல்லாமல் சண்டை போடுறவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க. ஏன் பிரச்சனைக்கு போயிருக்கீங்க, எதுக்கு டிவோர்ஸ் போறீங்க தெரியலங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவங்களோட பிரச்சனை கூட அவங்களால மைண்டில் வச்சுக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப யதார்த்தமாக கடந்து போகக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய விஷயம் என்னன்னா எல்லாத்தையும் எடை போடுவாங்களா, அதான் உங்களோட ப்ளஸ். இவன் இதுக்கு தான் வந்திருக்கான்ட்டு. இதை வந்து ஃபேமிலி லைஃப்ல வரும்போது ஒரு சின்ன விஷயம்னா கூட இவங்ககிட்ட தப்பு பண்ணி த தப்பிக்க முடியாது. ஸோ அதுவே மைனஸாக மாறுறது. நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளும் நிறைய அவஸ்தைக்குள்ள, அடுத்தவங்களுக்கெல்லாம் வாழ்க்கைக்கு நான் விடை கொடுக்குறேன், பட் என்னோட வாழ்க்கையை நான் எப்படி கவனிக்காம விட்டேன்ற மாதிரி நிறைய அவஸ்தைக்குள்ள போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா மீடியா ஃபீல்டில் இருக்கவங்கலாம் யாருன்னா துளாராசிக்காரங்க தான்.
துலாம்.
ஸோ ரொம்ப அழகான ஒரு கலை நுணுக்கம், அவுட் ஆஃப் லுக். எப்போ இவங்கெல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீடை டெக்கரேட் பண்ணுறது, சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறது, நிறைய வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். காஸ்மெட்டிக்ஸ் ஒன்றுமே இல்லாட்டி கூட நம்ம சின்ன ஒரு கம்மியான ட்ரெஸ் போட்டால் கூட அது அழகாக தெரியணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் பொதுவாகவே நேச்சுரலாகவே இவங்களுக்கு அந்த நிலை இருக்கும்.